அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல வபராக அன்புக்குரிய அல்லாஹ் அல்லாத்தால அவனுடைய திருமறையில பல தமுத்தின் இல்ல வந்து முஸ்லீம் நீங்க முஸ்லீம் இல்லாமல் மரணித்து விட வேண்டாம் அப்படிங்கிறோம் இந்த வார்த்தை எத்தனையோ ஜுமாக்களுக்கு முன்னாடி எத்தனையோ பயனுக்கு முன்னாடி நமக்கு இருக்கிறோம் முஸ்லீம் இல்லாமல் நீங்க மரணிக்க வேண்டாம் அப்படின்றா இந்த வார்த்தையினுடைய வெளி அமைப்பு எப்படி இருக்குதுன்னா மவுத்துங்கிறது நம்ம இஷ்டம் இல்லை நம்ம விரும்பின மாதிரி அப்படிங்கிற மாதிரி தெரியும் ஏன்னா நீங்க வந்து தயாரான பொதியை இல்லாமல் பயணம் போகாதீங்க அப்படின்னா பயணம் நாம தான் போறோங்கிற மாதிரி இருக்கும் அதே மாதிரி தான் உண்டு இது வந்து நீங்கள் வந்து முஸ்லீம் இல்லாமல் மௌத்தாயிராதீங்க அப்படின்னா வெளியில் வந்து என்னென்னா மவுத்தாகும் போது முஸ்லீம் இருக்கணும் அப்படின்னு உண்மையான விஷயம் என்னென்னா மௌத்துங்கிறது எப்போ வரும்னு தெரியாது அதனால எப்போவுமே நாம் முஸ்லீம் இருக்கணும் முஸ்லீம் என்றால் என்ன கட்டுப்பட்டு நடக்கிறது அல்லாவுக்கு கட்டுப்பட்டு அல்லாவுடைய தூதருக்கு கட்டுப்பட்டு வாழ்கிறது தான் ஒரு முஸ்லீம் இந்த வாழ்க்கைங்கிறது நாங்கள் மூன்றாக பிரிக்கலாம் இறந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம் அந்த இறந்த காலம் நம்ம வாழ்ந்து முடிச்சுட்டோம் அது திரும்ப வராது நிகழ்காலம் அப்படிங்கிறது தொடராது அது எவ்வளவு காலமும் நீடிக்காது அது ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருந்தால் ிட்ட இருக்கும் எதிர்காலம் நம்ம இருப்போமா இல்லையா என்பது தெரியாது நாளைக்கு நம்ம இருப்போமா இல்லையாங்கிறதே தெரியாது உலகம் உலகம்ங்கிறது இன்றைக்கி நம்ம கண்ணோடாக கண்டுகிட்டே இருக்கிறோம் பூகம்பங்கள் வருது அகால மரணங்கள் வருது விபத்துக்கள் நடக்குது திடீர் திரு ரெண்டு மரணங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது யாரு எப்போ மவுத்தாகுன்றது தெரியாது திடீர் திடீர்னு நமக்கு செய்திகள் வருது இப்பதான் அவர்கிட்ட பேசிட்டு இருந்தோம் அடுத்த செய்தி வருது அவர் மௌத்து அப்படின்னு அப்போ மரணம் என்பது எவ்வளோ வேகமாக வந்திருக்கிறீங்க இது கயாமத்தினாளுக்குரிய ஒரு அடையாளம் நபிகள் செல்லதாசலம் அவர்கள் திடீர் மரணங்கள் அகால மரணங்கள் அதிகரிப்பது கேமத்தினாலுடைய அடையாளம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அந்த காலத்தை நம்ம நெருங்கிக்கிட்டே இருக்கிறோம் நெருங்களுடைய பல அடையாளங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறத இருக்கிறத ஆய்வாளர்களும் அது அது துறை சார்ந்தவர்களும் சொல்லிக்கிட்டு நாங்கள் பார்க்கலாம் இன்னைக்கு பரபரப்பான ஒரு சூரியன் வந்து உதிக்கிறதுக்கு இந்த உலகம் இருக்குது அப்படிங்கிற புவியியல் ஆய்வாளர்களுடைய கருத்துக்கள் தான் அது நபிகள் நாயகம் சொன்ன மிகப்பெரிய உண்டு இன்னமும் நமக்கு ஈமான் நம்முடைய அடையாளங்கள் நிச்சயமாக குறைவா இருக்குது எப்பவுமே நம்ம மரணத்துக்கு தயாராக இருக்கணும் வாழ்க்கையில் வாழ்க்கையில் நாங்கள் என்ன எல்லாம் நாங்கள் செய்திருக்கிறோம் நம்ம எப்படி எல்லாம் வாழ்ந்திருக்கிறோம் அப்படிங்கறத ஒரு கணம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும் கண்டிப்பாக எல்லாம் இறக்கம் உள்ளவர் பாவங்களும் மன்னிக்கக்கூடியவர் நம்ம தௌப செய்யணும் எல்லா கிட்ட பாவம் மன்னிப்பு கேட்கணும் நவிகள் நாயகம் சல்லா சலம் அவர்களே ஒரு நாளைக்கு நூறு விடுத்தும் அல்லா விடத்தில் செய்வாங்க அப்படின்னு சொன்னால் நாம எங்கள் நவிகள் நாயன் சல்லா சலம் அவர்கள் எங்கே நம்ம அடிக்கடி இஸ்துகுபார் செஞ்சுக்கிட்டே இருக்கணும் நம்முடைய பொருளாதார திரட்டில் ஹராம ஹலால அப்படிங்கறத நாம் பார்த்துக்கிட்டே இருக்கணும் எப்போவுமே மனசை வந்து நம்மளை நாங்களே திருப்திப்படுத்தி நம்மளை நாங்களே சிரமப்படுத்தாமல் வாழ பழகணும் நம்முடைய மனசை எப்போவுமே நம்மை ரிலாக்ஸாக வச்சிருக்கணும் மனசை ரிலாக்ஸாக வைக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா நாங்கள் நிச்சயமா மன்னிக்கணும் மறக்கணும் மறதி என்றது அல்லாவுடைய மிகப்பெரிய ஒரு நிலைமை இந்த மறதி மட்டும் மனிதனுக்கு இல்லை என்றால் மனிதன் சந்தோஷமாகவே வாழ முடியாது இன்றைக்கு தாய் மௌத்தாவுரா அன்னைக்கு அழுகுறோம் நாளைக்கு அழுகுறோம் மறுநாள் கொஞ்சமாக நாங்கள் சாப்பிட்றோம் அதுக்கு பிறகு நம்ம பழைய வாழ்க்கைக்கு திரும்பிடுறோம் அது மட்டும் இல்லாமல் இருந்தால் இந்த மறதி என்பது மட்டும் இல்லாமல் இருந்தால் பாருங்க நம்மளோட வாழ்க்கையில நடந்த ஒரு இன்சிடென்ட் ஒரு விபத்து ஒரு கஷ்டம் ஒரு தோல்வி நம்மளை எப்பவுமே சித்திரவதை செஞ்சுக்கிட்டே இருக்கும் நம்மளால நிம்மதியை தூங்கவே முடியாது ஞாபகம் மரது அல்லாஹ் அல்லா தந்த மிகப்பெரிய ஒரு நேமத் நமக்கு மறக்குது மறக்குது என்று சொன்னால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம் மறக்க வேண்டியது மறந்து தான் ஆகும் மறக்கணும் சில விஷயங்களை மறந்தே ஆகணும் அடுத்தது மன்னிக்கணும் விட்டு கொடுக்கணும் நமக்கு எதிராகவும் நமக்கு எதிரியாக இருப்பவர்களும் நம்ம சுற்றி இருக்கிறவர்களும் நமக்கு சில வார்த்தைகள் பேசலாம் நம்மளை சீண்டி பார்க்கலாம் நம்மளை குட்டலாம் நம்மளை தாக்கலாம் கண்டிப்பாக அவங்கள மன்னிச்சு விட்டுணும் மன்னிக்காத வரை மனசு குழம்பிக்கிட்டே இருக்கும் மன்னிக்காத வரை நம்ம ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்துக்கிட்டே இருப்போம் மன்னிக்கணும் அவரை விஷயத்தை அல்லாவில் விட்டுறணும் மறுமையில் பார்த்துக்கலான்னு விட்டுறோம் அல்லது அதான் நான் இதை மன்னிச்சுட்டேன் நீ மன்னிச்சுடு அப்படின்ட்டு விட்டுறோம் மன்னிச்சிட்டால் நாங்கள் அதிலிருந்து விடுதலை ஆகிறோம் அப்போ மறதி என்பது மன்னிப்பு என்பது ரெண்டுமே அல்லா நமக்கு தந்த மிகப்பெரிய ஒரு ஆறுதல் ஆயுதங்கள் நம்முடைய மனசை எப்போவுமே ரிலாக்ஸாக வச்சிருக்கிறதாக இருந்தால் இந்த ரெண்டும் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும் கடந்த காலங்களில் ஆயிரம் தொல்லைகளை நம்ம தாங்கி வந்திருக்கோம் சித்தனி பசி பட்டினி தோல்வி கஷ்டம் தண்ணீர் எவ்வளோ விஷயங்களை நாங்கள் தாண்டி வந்திருப்போம் அதையே நினைச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது அதையே நம்ம எப்போவுமே மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது அதை மறக்கணும் அதை மன்னிக்கணும் மன்னித்து மறந்து விட்டு கொடுத்து வாழ்ந்தால் எப்போவுமே நம்முடைய மனசு ரிலாக்ஸாக இருக்குது நம்மளை நாங்கள் ரொம்ப கவனிச்சுக்கிட்டே இருக்கணும் நம்முடைய மனசை எப்போவுமே ஆறுதலாக அமைதியாக வச்சுக்கிட்டிருக்கணும் அப்போ தான் நிகழ்காலம் ரொம்ப சுத்தமாக இருக்கும் அந்த நிகழ்காலம் நம்ம மனசால் ரொம்ப ரிலாக்ஸாக சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் நம்முடைய மறுமைக்கான முயற்சி நமக்கு ரொம்ப தெளிவாக இருக்கும் அந்த நிகழ்காலத்தை ரிலாக்ஸ் பண்றதுக்கு இந்த மறதிய மன்னிப்பு நமக்கு இருந்தால் கண்டிப்பாக நம்ம நல்ல அமல்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம் இறந்த காலத்தை நினைச்சு நினைச்சு நாங்கள் கவலைப்படவும் கூடாது எதிர்காலத்தை நினைச்சு நினைச்சு நாங்கள் பயப்படக்கூடாது நடந்தது முடிஞ்சு போச்சு திரும்பி வராது நடக்க போகிறது இருக்குமா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது இருக்கிறது தொடராது அதனால கவனமாக நம்ம இருந்துக்கிட்டே இருக்க வேண்டும் மறுமைக்காக எவ்வளவு முடியுமோ அவ்வளோ சேர்த்து எவ்வளவு சம்பாதிக்கலாமோ அவ்வளோ சம்பாதிச்சு நாங்கள் முஸ்லீமாக இருந்து முஸ்லீமாக மரணிப்போம் அதுதான் ஒலா தமுத்து இல்லாவா அந்த முஸ்லீமோன் முஸ்லீம் இல்லாமல் நீங்கள் மரணிக்க வேண்டாம் அப்படியே அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் எப்பவுமே முஸ்லீமாக இருக்கணும் தூங்கும் போது நடக்கும் போது இருக்கும் போது விடியும் போது பொழுதுபடும் போது எப்பவுமே நான் முஸ்லீம் கடைசி நேரம் தொழுகையை நான் தொழுதாச்சு அல்லாவுக்கு நான் கட்டுப்பட்டு இருக்கிறேன் யாருக்கும் எந்த அநீதி செய்யலை இப்ப நான் முஸ்லீம் என்கிற திருப்தி உங்க மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருந்தால் சாவுகளை கண்டு ஓட வேண்டிய அவசியம் இல்லை அனர்த்தங்களை கண்டு கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியமே இல்லை நாங்க எப்பவுமே சந்தோஷமா இருந்து சந்தோஷமாகவே போய் சேரலாம் என்னையும் உங்களையும் அல்லாவுத்தல்லாம் எப்பவுமே முஸ்லீம்களாக வாழ வைத்து முஸ்லீம்களாகவே மரணிக்க செய்வனாக வாகர தாவான் அலமது இல்லாஹி ரபுல்லா